வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
பிரியம் பிரியேவ வியுஷிதம் விஷண்ணா மனோரவிந்தாட்ச திதிருட்சதே த்வாஹம். திதிருட்சா பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுங்கிற ஆசை, ஆர்வம். இந்த ஆர்வம் இப்படி பரமேஸ்வரன் இடத்துல இருந்துட்டால் அதுதான் பக்தி. அதை விளக்குறார் சங்கர பகவத் பாதாள். எப்படி இருக்கணும்? பிரேம பக்தி. பிரேம பக்தியை சொல்றார் ஆச்சாரியால் சொல்றார். ஞானமே மோட்ச சாதனம் அப்படின்னும், ஆத்மஸ்வரூபானுசந்தானமே பக்தின்னும் வேதாந்த ரீதியில நிர்ணயம் பண்ணினாலே தவிர சகிருதயமா சொல்றா. இப்போ பக்தினா என்னன்னா மோட்ச சாதன சாமக்ரியாம் பக்திரேவ கரியசி. பக்தின்னா என்ன அப்படின்னா ஸ்வஸ்வரூபானுசந்தானம் பக்தி ரீத்ய விதீயதே. இப்படி சொன்னாலே நான் வேதாந்தம், வேதாந்தத்தை உள்ளது உள்ளபடிதான் சொல்லணும், இப்படிதான் சொல்லணும். அதுக்காக அப்படி சொன்னார். ஹிருதயத்தோட என்ன சொல்றான்னா, அங்கோலம் நிஜ பீஜ சந்ததி ராஜஸ்காந்தோபனம் சூச்சிகாக சாத்வீஹீனைஜ விபூம் லதாட்சிதிருகம் சிந்து சரித்வல்லபம் பிராப்னோதி கியதா ததா பசுபதேகி பாதாரவிந்தத்வயம் சேதோ விருத்தி ரூபேப்ய திஷ்டதி சதாகா சா பக்திருத்யுச்யதே. ஸ்வரூப அனுசந்தானம் சொல்லிவிட்டு இங்க வந்து பிரேம பக்தியை ஏன் சொல்றார்? அததுக்கு அதிகாரிகள் இருக்கா, பிரேம பக்திக்கு அதிகாரிகள் இருக்கா. ஸ்வரூப ஸ்வரூபானுசந்தானம், ஸ்வரூபானுசந்தானத்துல ஆகர்ஷணம் இருக்காது. அநாமமாய் அரூபமாய் அக்ஷரமாயிதான் சோகம் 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 நூறு தரம் ஜபம் பண்ணினா அனுசந்தானம் வேண்டாமே. நான் ஒரு தரம் வரலிய, ஒரு தரம் தத்துவமசீனுட்டதுனால வரல ஸ்வேதகேதுக்கு. நீதாண்டா ஆத்மா, நீதான் ஞானஸ்வரூபம், நீதான் பிரம்மம்னா அவனுக்கு பிரம்மமா தோணலையே.
அவனுக்கு அது தோன்றவரேனும் திருப்பி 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 அந்த உபனிஷத்துல ஒவ்வொரு திருஷ்டாந்தத்தை சொல்லி தத்துவமசி தத்துவமசி தத்துவமசின்னு திருப்பி திருப்பி சொல்றார். அப்போ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஆவிருத்தி ரசகிருது உபதேசாத்து அப்படின்னு சூத்திரக்காரர் எழுதினார். ஒரு தரம் எப்போ உனக்கு சித்திக்கலையோ சித்திக்கிறவரையிலும் ஆவர்த்தி பண்ணிண்டே, சித்திக்கிறவரையிலும் ஆவர்த்தி பண்ணுங்கிறதுதான் உபாசனை. இந்த உபாசனையே தத்துவமசி தத்துவமசி தத்துவமசின்னு தினசரி ஆயிரத்தி எட்டு தரம் அத்திய அர்ச்சனை பண்ணாலோ, ஒரு பையனை பிடிச்சு அவனுக்கு தத்துவமசின்னு பேரு வச்சாலோ, தத்துவமசின்னே சிந்தனை பண்ணிட்டு இருந்தாலோ ஞானம் வரலையே, ஞானம் வரலையே. ஏன்னா அதுல ஆகர்ஷணம் இல்ல. சொல்ல சொல்றதுல ஒரு ஆகர்ஷணம் இல்லை. சோகம் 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 சோகம்னு நூறு தடவை லட்சம் தடவை தினசரி ஜபம் பண்ணாலும் ஆகர்ஷணம் இல்லை, அனுசந்தானம் அல்ல. ஆகர்ஷணத்தை சொல்லணும் பக்தின்னா. நீயா பண்ற பக்தியை காட்டிலும் உன் சித்தத்தை அடக்க முடியாம அங்க போய் நிக்கிறது அப்படின்னு சொன்னா அப்ப எப்படி இருக்கணும்னா, கலாதரனாக, சுத்தஸ்படிக சங்காசனாக, பிரசன்ன முகனாக, நாகாபரணனாக, வியாக்ர சர்மாம்பரதரனாக ஒருவன் இருந்தால் என் உள்ளம் கவர் கள்வன் என்கிறார் இல்லையா திருஞான சம்பந்தர். என் உள்ளம் கவர் கள்வன். ஏனால் தோடுடைய செவியன், காதுகள்ல தோடு போட்டு, தோவெண்மதி சூடி, தலையில சந்திரகலைய அறிந்து அணிந்து அருண ஜடா கட கடாதரனாய் ஒரு விடை ஏறி ரிஷப வாகனத்துல வந்து என்ன பண்ணினாள்? காடுடைய சுடலை பொடி பூசி. என்னையா அப்படி பீதாம்பரம் கட்டிண்டு கஸ்தூரி திலகம் லலாட்ட பலகே அப்படின்னு இட்டண்டு ஹரிச்சந்தனம் பூசிண்டு வந்து ஜெகன்மோகனன் என் உள்ளங்கவர்கள்வான்னா நன்னா இருக்குமா? சுடுகாட்டு சாம்பலை பூசிண்டு கழுத்துல அஸ்தி எல்லாம் போட்டுண்டு என் உள்ளங்கவர்கள்வன் சொல்றேன்னா இதுதான் இவருடைய சாமர்த்தியம். ஏன்னால் சுவாவமான அழகு இருந்தா அலங்காரம் என்னத்துக்கு? இப்படி வந்தா பயப்படணுங்கிற வழியில வந்தும் கூட இப்படி ஒரு பயங்கரமான ரூபத்துல அருவருக்கு தக்கிற சாமான்லாம் கழுத்துல போட்டுண்டு அக்ரஹாரத்துல வந்துட்டாராம். அவளம் படிதாண்டா பத்தினியா. தாருகாவனத்துல தாருகாவனத்துல எல்லாரும் அக்னிஹோத்திரிகள், தீட்சித பிராமணாள். எங்காத்து மாமி படிதாண்டி வெளியில போக மாட்டான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லின்னு இருக்கா. அவளை திருத்தணும்னு பரமேஸ்வரனுக்கு தோணித்து அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு வந்துட்டா.
உடம்புல சாம்பல அப்படின்றார், அஸ்திகளை தான் போட்டுண்டார், கபாலத்தை தான் கையில எடுத்துட்டார். பிக்ஷை வாங்கணும்னு வந்தார்னால் ஒரு மாமியா ஆத்துல இல்ல, எல்லாரும் பின்னாடி யாரோ வந்திருக்காருடி, யாரோ வந்திருக்காரு, ஏய் சித்த போய் கிட்டக்க பேசி பார்க்கலாமா? சுவாமி நீங்க யாரு, எந்த வந்திருக்கிற? ஒவ்வொருத்தரா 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 எல்லாரும் அவரோடய போயிட்டா. இவாள் அடியே அபகுபஸ்பிரசியா எங்க போயிட்டாள் இவோ, எங்க போயிட்டாள்? எத்திய பத்தினிகள் பூரா போயிட்டா. இது ஒரு எத்திய பத்தினி. அப்ப என்னன்னா அதிசுந்தர மோகன மூர்த்தியாக வந்துதான் மயக்கணும்னு இல்லாம அநாகரிகத்தினுடைய உச்ச நிலையில இருந்தாலும் உள்ளம் கவர் கள்வன். அப்படி இருந்தாதான் நமக்கெல்லாம் பக்தி வரும். அப்போ நம்முடைய சித்தம் தானாகவே அவரிடத்துல லயிக்கணும். அபியாசத்தினால லயிச்சா அது நம்ப முடியாதுன்னு அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா? பரத யோகீஸ்வரன் அபியாசத்தால நினைச்சான், கடைசியில அபியாசத்தால உள்ள தியானம் வரல, ஆசக்தி உடைய மான் ஞாபகம்தான் அவனுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிவிட்டா உன் அபியாசத்துல என்ன இருக்கு? பிரேமை. அந்த பிரேமை எப்படி இருக்கணுங்கிறார்? அங்கோலம் நிஜ பீஜ சந்ததி. அங்கோலம்னு ஒரு விருட்சம் உண்டாம். அந்த விருட்சத்துல பீஜம் விதை உண்டு இல்லையா? அந்த விதைய அங்கோல விதை உதிர்ந்ததும் அங்கோல விருட்சத்திலேயே ஒட்டினோம். ஒட்டிக்கிற விதைய பிச்சு வெளியில போடுறது, பட்டுன்னு அதுல ஏறி ஒட்டினிடும். பிச்சு அதுல போடுறது, பட்டுன்னு அதுல ஒட்டினிடும். காரணம் என்னன்னா அந்த மரத்துல ஆகர்ஷணம் இருக்கு. இந்த ஆகர்ஷணம் இருக்கிறது, அதை பிச்சு எடுத்தா கூட அதுல போய் ஒட்டிக்கிறது இல்லையா? அதுபோல நம்முடைய மனச தியானம் பண்ணணும் தியானம் பண்ணணும்னு ஒட்ட வைக்க முடியாது ஈஸ்வரன் இடத்துல. ஒட்ட வச்சா அது மறுபடியும் மறுபடியும் கீழே இறங்கி இறங்கி வேற ஏதோ எருமாட்டுன்னு இடத்துல போடுறது, இல்ல எங்கேயோ போய் வீட்டுல நிக்கிறது. திருப்பி திருப்பி ஈஸ்வர தியானத்துல போய் இது ஒட்ட மாட்டேங்கிறது, நாம் ஒட்ட வைக்க வேண்டியிருக்கு. அது அபியாசம். அதை பிரிக்கணும்னு பாடுபட்டு நீ தியானம் பண்ணாதே, சிவபக்தி பண்ணாதே அப்படின்னு அட்டிச்சு ஹிம்ச பண்ணியாவது பிரிக்கணும் பார்த்தா இரணிகசிபுவால முடிஞ்சுதா? நெருப்புல போட்டான், விஷம் கொடுத்தான், மலையில இருந்து உருட்டினா. ஆனால் இரண்யகசிபு பலம் தோத்து போயிடு. பிரகலாதனுடைய தியானம் தான். மீராபாய்க்கு விஷம் கொடுத்து கிரிதர கோபால்னு சொல்லாதே அப்படின்னாலேயே ராணா, கடைசியில அவளுடைய மனசு கிரிதரனிடத்துலதான் நின்னுது அப்படின்னு அந்த மனச பகவானிடத்துல பக்தி பண்ணாதேன்னு பிச்சை எடுத்தாலும் கூட அந்த பகவானிடத்திலேயே மனசு லயிச்சாதான் பிரேம பக்தின்னு சொல்லணுமே தவிர, நான் கண்ணை மூடி தியானம் பண்றேன் தியானம் பண்றேன் என்னென்னவோ எண்ணங்கள்லாம் வந்து தொலைக்கிறது, என்னென்னவோ கஷ்டங்கள் வருது, என்னென்னவோ வருது. தியானம்னு உட்காந்துக்கேனே தவிர மனசுல லயம் ஏற்படுறது இல்லை, ஒரு பச்சாத்தாபம் கூட ஏற்படுறது இல்லை. அங்கோலம் நிஜ பீஜ சந்ததிராயஸ்காய அயஸ்காந்தோபலம் சூச்சிக்காக. அடுத்தது அயஸ்காந்தோபலம். இந்த அயஸ்காந்தம்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. காந்த ஊசிக்கும் இரும்புக்கும் உள்ளதாகிய ஆகர்ஷணம். உனக்கு ஏண்டா ஹரிபக்தி வந்ததுன்னு பிரகலாதனை கேட்டதுக்கே பிரகலாதன் ஹிரண்யங்கிட்ட இதுதான் சொல்றேன், ஸ்வயம் ஆகர்ஷ சந்நிதௌ அப்படிங்கிறார். அந்த காந்த ஊசியை எப்புறம் திருப்பினாலும் அது வடக்கே. நடு சமுத்திரத்துக்கு போயிட்டா திசை தெரியாது இல்லையா? அதுக்காக கப்பல்ல காந்த ஊசி தான் வச்சுருப்பா. அந்த ஊசி எப்புறம் திரும்புறதுன்னு நினைச்சேன்னா அதுல இருந்து வடக்குன்னும் இது கிழக்குன்னும் கண்டுபிடிச்சுப்பா. அதுபோல நம்முடைய மனசை எந்த பக்கம் திரும்பினாலும் பட்டன அந்த பக்கமே திரும்பணும். காந்தத்தினுடைய காந்த ஊசியுடைய ஓரத்துல காந்தம் தடவி இருக்கும், அதை கிழக்கு முகமா போடு, மறுபடியும் வடக்கே திரும்ப, தெற்கு முகமா போடு, வடக்குமே திரும்ப, பட்டு பட்டுன்னு திரும்பும். குழந்தைகளுக்கு இது ஒரு விளையாட்டா இருக்கும். இது தானே திரும்புறதை பார்த்து ஒரு விளையாட்டா இருக்கு. திரும்புறதுக்கு காரணம் என்ன? வடக்கதான் ஆகர்ஷணம் இருக்கு. அந்த ஆகர்ஷணத்தினுடைய அம்சம் இந்த ஊசியில இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னால், பிரகலாதன் சொல்லிவிட்டான், பகவான் என்ன பற்றி இழுக்கிறான் அப்படின்னு சொன்னான். இந்த இடத்துல நாம் ஒரு அர்த்தம் சொல்ற வழக்கம், இழுக்கிறான்னு பிரகலாதன் சொல்றான். ஆனால் காந்த ஊசி எல்லா காந்தம் எல்லா ஊசியையும் இழுக்கிறது இல்லையே. அப்ப இந்த ஊசியிலையும் கொஞ்சம் காந்தம் இருக்கணும், அப்பதான் இழுக்கிறது போல அங்க நாராயணனிடத்துலதான் ஆகர்ஷணம் இருக்குன்னு நினைச்சுக்காத, பிரகலாதனிடத்திலேயே இருக்க. பிரகலாதனிடத்திலேயும் உள்ள பக்தி, நாராயணனுடைய கிருப, இது ரெண்டு இழுத்து பறிச்சுண்டு நிற்கிறது. அந்த ஒரு ஆகர்ஷணம். நமக்கு பக்தி வேண்டாமோ? நமக்கு பகவான அடையணும் அடையணுங்கிற ஒரு பிரேமை, ஒரு பக்தி இருந்ததானால் பகவானுக்கும் என் பக்தன் என் பக்தன் அப்படின்னு அவனுக்கு நம்மிடத்துல இருக்கும் பொழுது நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ளதாகிய ஒரு பிரேமாகர்ஷணம் அப்பொழுதுதான் சித்திக்கிறது அப்படிங்கிறத காட்டுற. அயஸ்காந்தோபலம் சூச்சிக்கா சாத்வி நைஜ விபூம். ஒரு பதிவிரதை, ஒரு சாத்வி தன் பிரபுவே, தன்னுடைய நாதனை எதிர்பார்த்திருக்கிறார். இதுக்கு பிரசித்தம் சீதா தேவி தான். அசோகவனத்துல உட்கார்ந்து கொண்டு அவன் கொடுக்கிற வீடு, அவன் கொடுக்கிற ஆகாரம், அவன் கொடுக்கிற நிழல் எதையுமே வேண்டாம்னு சொல்லிவிட்டு ததேக தியானமா அந்த பத்து மாசம் ராமர் வராரோ வராரோன்னு தவிச்சென்றிருந்த பிரேம அதுதான் சுத்தமான பிரேமை. அப்படி தவிச்சென்று பல் ஒரு சதி பதிய எதிர்பார்த்து கொண்டு அனன்ய தெய்வத்தம் இயம் க்ஷமாஜே பூமௌ ச செய்யா நியமஸ்ச தர்மே பதிவிரதாத்வம் அப்படின்னு கதறாள்ளியா பிராட்டி, அதுதான் பிரேமை. அப்படி ஒரு கதறல் வேணுமாம் பகவான் இடத்துல நமக்கு பிரேம இருக்குங்கிறது சத்தியமானால் அப்படி ஒரு பிரேம வரணும். லதா க்ஷிதிருகம், கொடிக்கு ஒரு பிடி வேணும். பக்கத்துல ஒரு செடி இருந்தா அதுல படரும். ஒரு நாள் முள்ளு செடியா இருந்தா மல்லிகை கொடி முள்ளு செடியில படறதே அப்படின்னு தோட்டக்காரன் எடுத்து கீழே விடுவான். காலமே வந்து பார்த்தா மறுபடியும் அதுல படர்ந்திருக்கும். நார்த்தங்கா மரத்துல இருந்து மறுபடியும் எடுத்து விடுவா, மறுபடியும் அதுல படரும். ஏன்னா அதுக்கு படர்றது சுவாவம். பக்கத்துல பிடி வேணும். பிடி இருந்ததானால் இவன் எடுத்து எடுத்து விட அது பிடியில பிடியில போய் எப்படி போய் பிடிச்சுக்கிறதோ அதுபோல நம்முடைய மனச வேற விஷயத்துல திருப்பணும்னு நாமே திருப்பினாலும் நம்ம வேற விஷயத்துல திருப்பி நம்முடைய பக்தியை குறைச்சு லௌகீகத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் திருத்தணும் அப்படின்னு நினைச்ச நம்முடைய பந்துக்கள் மெனக்கட்டாலும், ஆனால் நம்முடைய மனசு ஈஸ்வரனிடத்திலேயே இருக்கணும். பாக்கி எங்கேயுமே அந்த ஆகர்ஷணம் இருக்கக்கூடாது. சிந்து சரித்வல்லபம், சிந்து நதி எப்படி சமுதிரத்தை நாடி ஓடுறதோ அது அப்படிதான் ஓடும். காவேரி முதலிய நதிகள்லாம் கிழக்கதான் ஓடும், நர்மதா முதலிய நதிகள்லாம் மேற்கதான் ஓடும், சமுதிரத்தை நோக்கிதான் ஓடும், மகாபிரவாகமாக ஓடும். அல்ப பிரவாகமா ஆயிடுச்சு இப்போ நதிகள்லாம். மகாபிரவாகமா ஓடும் பொழுது அது இஷ்டப்படி ஓட விட்டாதான் உன்னால தடுக்கவே முடியாது. நீ தடுத்தையானால் குறுக்க உடச்சுன்னு கிளம்பிடும். குறுக்க இப்படி அப்படியும் உடச்சுன்னு கிளம்பிடும். அப்ப தடுக்க முடியாது. அப்போ மகாபிரவாகம் வரும்போது பெரிய டாமுல எல்லாம் கூட நிறைய கணவாய் இருக்கும் இல்லையா? மிதமான பிரவாகம் வரும்பொழுது தண்ணீரை தேக்கி வச்சென்று விவசாயத்துக்கு வேண்டிய பிரவாகத்தை மட்டும் கணவாய் வழியா விடுவா.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.